பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
நேரத்தோட வீட்டுக்கு வரலான்னு பார்த்தா எங்க முடியுது? எம்புட்டு நேரம் ஆயிடுச்சு பாரு. வீட்ல வேற போட்ட வேலைங்க போட்டபடி கிடக்கு. அடடா, காய போட்ட துணிகளை கூட எடுக்கலையா அந்த வெண்பா? கோழிங்கெல்லாம் எப்படி சுத்திக்கிட்டு இருக்கு? கோழிகளை கூண்டலையாவது அடைச்சிருக்கலாம்ல. வெண்பா, வெண்பா!
வா செல்வி அக்கா, வீட்டுக்கு வர்றதுக்கு ஏன் இவ்ளோ நேரம் ஆச்சு? இதோ இந்த பக்கத்துல இருக்கிற ரமணி அக்கா வீட்டுக்கு தானே போயிருந்த?
ரமணி அக்கா வீடு என்னமோ பக்கத்துல தான் இருக்கு. அங்க போன வேலையை முடிச்சுட்டு நானா கிளம்பிட்டேன் வெண்பா. ஆனா ரமணியோட பசங்க வீட்டு பாடம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சந்தேகம் கேட்க நான் எடுத்து சொல்லன்னு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அதெல்லாம் சரி, காய போட்ட துணிகளை ஏன் எடுக்கல?
நீ சொல்லவே இல்லையே.
அம்மா வந்து நாலு வசவு விட்டாங்கன்னா தெரியும். சொன்னாதான் வேலையை செய்யணுமா என்ன?
அதான் துணிகளை நீ எடுத்துட்டு வந்துட்டல்ல, அப்புறம் என்ன?
ஆமாமா, எல்லா வேலைகளையும் நானே செய்துட்டா நீ என்னதான் செய்வியா?
எனக்கு உதவி செய்ய அக்கா இருக்கிறா, உனக்கு இல்லனா நான் என்ன பண்றது?
நல்லா பேச மட்டும் கத்துக்கிட்டு இருக்க வெண்பா. அதெல்லாம் இருக்கட்டும், அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு வர நேரமாகும். நாம தான் சமையல் வேலைகளை பார்க்கணும். நான் குடுக்கற காய்கறிகளை மட்டும் நறுக்கி கொடு, சமையலை நான் பாத்துக்கறேன்.
நம்ம வனஜா இருக்கல்ல, அவ வந்து பல்லாங்குழி விளையாடலான்னு கூப்பிட்டா, நீ வந்ததும் போலான்னு நினைச்சனே. அது வரைக்கும் வீட்டை பாத்துக்கணும்ல.
ரொம்ப நல்ல பிள்ளைதான் வெண்பா. நான் சொல்ற வேலைகளை முதல்ல முடி.
ம் ம் எங்க அக்கா ரொம்ப நல்ல அக்கான்னு நினைச்சேன்.
பேச்ச குறைச்சிட்டு வேலைய பாரு வெண்பா.
செல்வி அக்கா, இந்த வெங்காயத்தை மட்டும் கொஞ்சம் வெட்டிடேன். ஏன்னா நான் நறுக்குனேன்னா எனக்கு கண்ணுல தண்ணி வரும்.
ஏன் வெண்பா இப்படி செய்யற? நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு பாரு. அடடா
ஏன் அக்கா, என்னாச்சு?
வெண்பா, வானொலியில விவசாய நிகழ்ச்சி வர்ற நேரம் ஆயிருச்சு பாரு. அப்பா நம்மள நிகழ்ச்சியை கேட்டு வைக்க சொன்னாருல்ல.
அக்கா, நீ வேலையை பார்த்துட்டே இரு, நான் ஓடி போய் வானொலியை கொண்டு வரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நிகழ்ச்சியை கேட்போம்.
நீ இருக்கியே.
ஆமா அக்கா, இன்னைக்கு எதை பத்தின விவரங்களை தெரிஞ்சுக்க போறோம் நாம?
திருந்திய நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள், இத பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ஏ பி சீனிவாச பெருமாள் அவங்க எடுத்து சொல்றாங்க. இப்படி உட்காரு, ரெண்டு பேருமே கேட்டுப்போம்.
இந்தியாவை எடுத்துக்கொண்டீர்களானால் நெல் என்பது மிகவும் முக்கியமான உணவுப் பயிராகும். தமிழ்நாடு மற்றும் அனைத்து மாநிலங்களையும் நெல் மிகவும் அதிக பரப்பளவில் செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டீர்களானால் பத்தொன்பது மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவில் நெல் சாகுபடி பண்ணப்படுகிறது. அதிலிருந்து அறுபத்தோரு மில்லியன் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி ஆகிறது. தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டீர்களானால் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கிலோ ஒரு ஹெக்டேருக்கு நெல் விளைச்சல் கிடைக்கிறது. நெல்லானது வெவ்வேறு முறைகளில் சாகுபடி செய்யப்படுகிறது. ஒன்று நேரடி நெல் விதைப்பு மற்றும் நாற்று நடுதல். நாற்று நடுதல் என்பது மிகவும் பிரபலமானது மற்றும் இந்த முறையானது அனைத்து விவசாயிகளிடையும் கடைபிடிக்கப்படுகிறது. இவ்வாறு நாற்று நடும் முறையானது அதிக அளவு நீர் மற்றும் வேலையாட்கள் தேவைப்படுகின்றது. தற்போதுள்ள சூழ்நிலையில் தொழில்மயமாக்கல் மற்றும் நகரமயமாக்கல் காரணமாக வேலையாட்கள் குறைவாக கிடைக்கிறது மற்றும் இந்த நாற்று சாகுபடி முறையில் நமக்கு அதிக அளவு நீர் தேவைப்படுகிறது. திருந்திய நெல் சாகுபடி செய்வதற்கு குறைந்த அளவு செலவே ஆகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏக்கருக்கு நமக்கு இரண்டு முதல் மூன்று கிலோ அளவு விதையே போதுமானது. நடவு முறையில் பார்த்தீர்களானால் குறுகிய கால ரகத்துக்கு அறுபது கிலோவும், மத்திய கால ரகத்திற்கு நாற்பது கிலோவும் மற்றும் நீண்ட கால ரகத்திற்கு முப்பது கிலோ அளவு தேவைப்படுகிறது. ஆனால் திருந்திய நெல் சாகுபடியில் பத்து மடங்கு அளவிற்கு குறைந்த அளவு விதைகளை நாம் பயிர் செய்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கர் திருந்திய நெல் சாகுபடி நாற்றாங்கால் தயார் செய்வதற்கு ஒரு சென்ட், அதாவது நாற்பது மீட்டர் ஸ்கொயர் அளவே போதுமானது. நாம் எப்பொழுதும் நடவு செய்யும் நடவு முறையில் பார்த்தீர்களானால் இருபது சென்ட் அளவிற்கு ஒரு ஹெக்டேருக்கு தேவைப்படுகிறது. இதனால் நாம் எப்பொழுது பயிர் நடவு செய்கிறோமோ அந்த நேரத்தில் நாம் நாற்றாங்காலை தயார் செய்து கொள்ளலாம். எப்பொழுதும் செய்யும் முறைகள் பார்த்தீர்கள்னா நம்ம நடவு வயலில் வந்து பயிர் இருக்கும்போது நம்ம நாற்றாங்கால் வந்து தயார் செய்ய முடியாது. ஆனால் திருந்திய முறையில் அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைச்சலான அளவு என்பதனால் பயிர் இருக்கும் காலத்திலோ அல்லது நாம் வாய்க்காலில் தண்ணி மிகவும் தாமதமாக வரும் காலங்களில் கூட நம்ம இந்த நாற்றாங்காலை வந்து தயார் செய்திக்கலாம். அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா நம்ம எப்பொழுதும் பயிர் செய்யும் முறையில் அதிக நாட்கள் வந்து தேவைப்படும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா விதைத்த பதினைந்து நாட்களுக்குள் நாற்றானது நடவு செய்வதற்கு உகந்ததாக மாறிவிடுகிறது. நாம் நடவு செய்வதற்கு ஒரு குத்துக்கு ஒரே ஒரு நாற்று மட்டும் இருந்தால் இந்த திருந்திய நெல் சாகுபடி முறையில் போதுமானது. ஆனால் நாம் எப்பொழுதும் உபயோகிக்கிற நடவு முறையில் மூன்று முதல் நான்கு நாற்றுக்கள் தேவைப்படுகிறது. களை கட்டுப்படுத்துவது என்பது மிகவும் சிரமமான காரியமாக விளங்குகிறது. ஆனால் களை நிர்வாகம் மிகவும் சுலபமான முறையில் விவசாயிகள் வந்து இந்த திருந்திய நெல் சாகுபடி முறையில் வந்து பண்ணலாம். அதே பார்த்தீங்கன்னா வயலில் வந்து நீர் தேவை வந்து ரொம்ப குறைச்சலாக தேவைப்படுது. நம்ம எப்பவும் பயிர் செய்கிற முறையில் பார்த்தீங்கன்னா பயிர் நாற்றாங்காலிலிருந்து அறுவடை செய்யும் வரையில் எப்பொழுதும் வயலில் இரண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மேல் தண்ணீர் தேங்கி வைத்து கொண்டுள்ளோம். ஆனால் திருத்திய சாகுபடி முறையில் தண்ணி மறைய மறைய மட்டும் தண்ணீர் பாய்ச்சினால் போதும். சூழ் விரிக்கும் பருவத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கும், பூ பூக்கும் பருவத்தில் இரண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கும் நாம் தண்ணீர் பாச வேண்டும். சிறு சிறு வெடிப்புகள் வந்த பிறகு வந்து நீர் பாய்ச்சினால் போதுமானது. ஆனால் பழைய நாற்றாங்கால் நடவு முறையில் பார்த்தீர்களானால் எப்பொழுதும் நாம் தண்ணீர் பாய்ச்சிக்கொண்டே இருக்க வேண்டும். இதன் மூலம் நமக்கு தேவையான நாற்பது முதல் ஐம்பது சதவீத நீர் அளவானது குறைவாகிறது. அது மட்டும் இல்லாமல் மின்சார செலவும் குறைகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டீர்களானால் ஏரி பாசனமோ வாய்க்கால் பாசனமோ கிடையாது. நம்ம அனைவரும் மோட்டார் வைத்து தான் நீர் பாசனம் செய்கிறோம். அதனால் அதிக அளவு வந்து மின்சாரம் வந்து விரயமாகிறது. ஆனால் இந்த திருத்திய நெல் சாகுபடியில் குறைந்த அளவு நம்ம தண்ணீர் உபயோகத்தினால் மின்சார தேவையும் குறைவாக பயன்படுத்துகிறோம். நன்கு வேர் வளர்ச்சியானது இந்த திருந்திய நெல் சாகுபடி முறையில் ஏற்படும். எவ்வாறென்றால் நாம் இந்த களை எடுக்கும் கருவியை கொண்டு களை எடுக்கும் பொழுது நம்ம அந்த நிலத்தில் இருக்கிற எல்லா வேர்களும் வந்து நல்லா காற்றோட்டம் ஏற்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்தில் இருக்கிற நுண்ணுயிரிகள் வந்து நல்லா உயிரோடம் இருக்கிறதுனால நல்லா தண்ணி எடுக்கும் திறனும் வந்து வேர்களுக்கு வந்து அதிகமாக அடைகிறது. ஊட்டச்சத்து எடுக்கும் திறன் வந்து வேர்களில் வந்து அதிகமாகிறது. ஏன்னா வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து எடுக்கும் திறனும் வந்து அதிகமாக ஆகிறது. வைக்கோல் மற்றும் அனைத்து இடுபொருட்களும் வந்து நல்ல அளவில் வந்து உபயோகிக்கப்படுகிறது. நம்ம தேவையான அளவு வந்து லாபத்தை வந்து கிடைக்கிறது. இவ்வாறாக நாம் இந்த காரணிகளெல்லாம் பயன்படுத்தும் போது அதிக அளவு வந்து உற்பத்தி மற்றும் நல்ல விளைச்சல் லாபம் வந்து விவசாயிகளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. நாம் திருந்திய நெல் சாகுபடி முறையில் பயன்படுத்தினோமானால் நமக்கு தேவையான அளவு நீர் மிச்சப்படுகிறது. இம்முறையானது மடகாஸ்கர் நாட்டிலிருந்து இந்தியா மற்றும் தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட முறையாகும். திருந்திய நெல் சாகுபடி முறையில் நமக்கு தேவையான அளவு நீரின் தேவை நாற்பது சதவீதம் வரைய குறைவாக உபயோகிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான நாற்றாங்கால் அளவும் மிகவும் குறைந்த அளவில் உபயோகிக்கிறோம். பொதுவாக நாற்று நடும் முறையில் பார்த்தீர்களானால் ஒரு ஹெக்டேர் அளவு நிலம் பயிர் செய்ய இருபது சென்ட் நிலம் தேவைப்படுகிறது. ஆனால் திருந்திய நெல் சாகுபடி முறையில் ஒரு சென்ட் நிலம் இருந்தால் மட்டுமே போதும். ஒரு ஏக்கருக்கு ஒரு சென்ட், அதாவது நாற்பது மீட்டர் ஸ்கொயர் இருந்தால் மட்டுமே நாம் நாற்றங்கால் உற்பத்தி பண்ண முடியும். நாற்றும் பார்த்தீர்களானால் பதினைந்து நாட்களுக்குள் அந்த நாற்றானது நடவு செய்வதற்கு உகந்ததாக மாறிவிடுகிறது. இந்த திருந்திய நெல் சாகுபடியில் மிகவும் முக்கியமான முறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அதாவது நாற்று தயாரித்தல், நாற்றங்கால் தயாரித்தல், களை எடுத்தல், நீர் மேலாண்மை மற்றும் உர மேலாண்மை ஆகியவற்றை நாம் கடைபிடித்தோமானால் எப்பொழுதும் பின்பற்றப்படும் நாற்று நடுதல் முறையை விட அதிக அளவில் நாம் விளைச்சலை பெற முடியும். முதலாக நாற்றங்கால் தயாரிக்கும் முறையை பற்றி பார்ப்போம். ஒரு ஏக்கர் நாற்றாங்கால் தயாரிக்க ஒரு சென்ட் நிலம் ஒன்று போதுமானதாக இருக்கும். இந்த ஒரு சென்ட் நிலமானது நாம் நடவு செய்யும் வயல்களுக்கு அருகிலே நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் ஒரு மீட்டர் அகலமும் ஐந்து மீட்டர் நீளமும் கொண்டு எட்டு பாத்திகளையாக நம்ம பிரித்து கொள்ள வேண்டும். இந்த பாத்திகளில் நம்ம நடவு செய்யும் வயலிலிருந்து மண்ணை எடுத்து அந்த நாற்றங்காலில் விரித்து கொண்டு அதன் மேல் ஒரு பாலித்தீன் பையோ அல்லது மணலோ எடுத்து நன்றாக பரப்பி கொண்டு அதன் மேல் ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு நம்ம வயலிலிருந்து மண்ணினை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறாக நாம் நாற்றாங்கால் தயார் பண்ணி கொள்ள வேண்டும். பிறகு நாம் விதைகளை வந்து தயார் செய்ய வேண்டும். இந்த நாற்றாங்காலுக்கு நாம் விதைகளை தயார் பண்ணுவதற்கு முன்னாக விதைகளை விதை நேர்த்தி செய்ய வேண்டும். ஏனென்றால் விதைகள் மூலம் பரவக்கூடிய பல்வேறு நோய்களை கட்டுப்படுத்தலாம். பொதுவாக விதை நேர்த்தி செய்ய நாம் பத்து கிராம் சூடோமோனாஸ், ஒரு இருநூறு கிராம் அசோஸ்பாஸ் என்கின்ற உயிர் உரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சூடோமோனாஸ் என்பது விதை மூலம் பரவக்கூடிய வேரழுகல் அல்லது இலைப்புள்ளி நோய்களை கட்டுப்படுத்தும். அசோஸ்பாஸ் மூலம் மண்ணிற்கு தேவையான மணிச்சத்து, சாம்பல் சத்தினை கிடைக்கச் செய்கிறது. இவ்வாறு எடுத்துக்கொள்ளும் உயிர் பூஞ்சனை கொல்லியை நாம் நன்றாக அரிசி கஞ்சியுடன் கலந்து நிழலில் வைத்து காய வைக்க வேண்டும். பின்பு அதனை தேவையான அளவு ஈரப்பதம் வந்த பிறகு ஒரு இரவு முழுவதும் அல்லது இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணீரில் ஊற வைத்து பின்னர் அந்த நாற்றுகளை, முளை கட்டிய நாற்றுகளை முன்பாக தயார் பண்ணி வைத்த நாற்றங்காலில் தூவிவிட வேண்டும். தூவிவிட்டு இந்த நாற்றாங்கால் மேலாக உள்ளதும் மற்றும் மண்ணிற்கு மேலே உள்ளதாக நம்ம நேரடியாக தண்ணீர் பாய்ச்சினோமானால் அந்த அனைத்து விதைகளும் அடித்து கொண்டு சென்றுவிடும். இதனை நிவர்த்தி செய்வதற்காக பூவாளியை கொண்டு காலை மற்றும் மாலை வேளைகளில் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். முதல் மூன்று முதல் ஐந்து நாட்களில் பூவாளியை கொண்டு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். சில சமயம் அதிக அளவு வெப்பம் இருந்தால் நாம் மூன்று வேளை இல்லாட்டி நான்கு வேளை வந்து பூவாளியை வைத்து தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். பிறகு செடிகள் வளர்ந்த பிறகு நாம் நேரடி நாற்றாங்கால் முறைக்கு பாச முறையில் தண்ணீர் பாய்ச்சலாம். இது மாதிரி தயார் பண்ணி கொண்ட நாற்றானது பதினைந்து நாட்களுக்குள் நடவு செய்வதற்கு உகந்ததாக இருக்கும். பொதுவாக பயிர் செய்யும் நாற்று முறையில் நாற்றாங்கால் தேவைப்படும் நாட்களானது ரகத்திற்கு ஏற்றாற்போல் மாறும். குறுகிய கால ரகங்கள் என்றால் இருபத்தி நாலு நாட்களும், மத்திய கால ரகங்கள் என்றால் முப்பது நாட்களும், நீண்ட கால ரகங்கள் என்றால் நாற்பத்தைந்து நாட்களும் தேவைப்படும். ஆனால் இந்த திருந்திய நெல் சாகுபடி முறையில் நாம் பதினைந்து நாட்களுக்குள்ளாக நமக்கு தேவையான நாற்றானது நடுவதற்கு உகந்ததாக காணப்படுகிறது. இவ்வாறாக தயாரான நாற்றை நாம் சுழன்றியோ அல்லது அந்த சுழற்றப்பட்ட நாற்றினை நாம் நடவு நடும் வயலுக்கு பகுதியில் கொண்டு சென்று விடலாம். இவ்வாறாக கொண்டு செல்வதன் மூலம் நம் நாற்றானது எந்த ஒரு சேதமுமின்றி நாம் நடும் வயலில் வந்து நட்டு விடலாம். அடுத்ததாக பார்த்தீர்களானால் நடவு செய்யும் முறை. நாம் இவ்வாறாக எடுத்துக்கொண்ட நாற்றினை ஒவ்வொரு நாற்றாக நாம் வயலில் பயிர் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாற்றும் நடவு செய்யும் போது ஒவ்வொரு நாற்றுக்கு இடைவெளியாக இருபது சென்டிமீட்டர் என்ற சதுர வடிவிலும் அல்லது இருபத்தைந்து முதல் முப்பது சென்டிமீட்டர் என்ற சதுர வடிவிலும் நாம் இந்த நாற்றுக்களை ஒவ்வொரு குத்துக்கு ஒரு நாற்றாக நடவு செய்ய வேண்டும். இவ்வாறாக நடவு செய்வதன் மூலம் நமக்கு குறைந்த அளவு நாற்றினை வைத்து நாற்றுக்களை நடவு வயலில் நட்டுவிடலாம். மற்ற முறைகளை பார்க்கும்போது திருந்திய நெல் சாகுபடி முறையில் சதுர வடிவில் பயிர் செய்வதால் கோனோவீடர் அல்லது ரோட்டரி வீடர் என்னும் இயந்திர களை எடுப்பானை வைத்து களை எடுக்கலாம். இதனை பத்து நாட்கள் இடைவெளியில் நான்கு முதல் ஐந்து முறை களை எடுக்க வேண்டும். இந்த களை எடுக்கும் போது பார்த்தீர்கள் ஆனால் இந்த கோனோவீடரில் ரம்பம் போல் வடிவில் இரண்டு உருளைகள் இருக்கும். இந்த உருளைகள் வேலை என்னவென்றால், ஒரு உருளையானது செடிகளுக்கு நடுவில் இருக்கும் களைகளை பிடுங்குவதற்கும், மற்றொரு உருளையானது அந்த பிடுங்கிய செடிகளை வந்து அந்த மண்ணுக்குள்ளே வந்து நல்லா அழுத்தி விடும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா நம்ம களை எடுக்கும் செடிகள் அந்த நிலத்திலேயே வந்து அழுத்தி விடுவதனால் அவை மக்கி மண்ணுக்கு நல்ல ஆரோக்கியத்தினை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் பயிர்களுக்கு இடையில் இந்த களை எடுப்பதால் நெல்லின் வேர்ப்பகுதிகள் நன்கு வளரக்கூடிய தன்மை ஏற்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சதுர வடிவில் நடுவதால் நல்ல காற்றோட்டமும் வெளிச்சமும் இருப்பதனால் பூச்சி தொல்லைகள் குறைவாக உள்ளது மற்றும் நல்ல வளர்ச்சி அடைகிறது. இவ்வாறாக நாம் திருத்திய நெல் சாகுபடி முறையில் களைகளை கட்டுப்படுத்தலாம். எப்போது நாற்று நடும் முறைகளை காட்டிலும் திருந்திய நெல் சாகுபடி முறையில் நாம் மண் பரிசோதனை அடிப்படையில் உரங்களை இட வேண்டும். இந்த மண் பரிசோதனை அடிப்படையில் உரங்களை இட்டோமானால் நமக்கு தேவையில்லாத உரங்களை அழிக்க தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் உரங்களையானது அனைத்தும் எடுத்து வயலில் இட தேவையில்லை. திருந்திய நெல் சாகுபடி முறைக்கு வண்ண அட்டைகள் உள்ளது. அந்த வண்ண அட்டைகளை வைத்துக்கொண்டு நாம் பயிர் செய்துள்ள திருந்திய நெல் சாகுபடி வயலில் இரண்டும் வைத்து பார்க்க வேண்டும். நம் வயலில் எந்த அளவிற்கு வந்து அந்த நெல்லோட வண்ண அட்டைகள் பொருந்திருக்கோ அதற்கு தேவையான அளவு உரத்தினை மட்டும் அளித்தோமானால் அதிக அளவு உரம் இடுவதை நாம் தவிர்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பூச்சி மற்றும் நோய் மேலாண்மைக்கு நாம் பயன்படுத்தும் முறைகளை நாற்றாங்கால் முறையை காட்டிலும் திருத்திய நெல் சாகுபடி முறை கையாள்வதனால் பூச்சி நோய் தொல்லைகள் மிகவும் குறைவாக உள்ளது. திருந்திய நெல் சாகுபடி முறையில் ஏற்படும் நன்மைகள்: நாம் குறுகிய பதினைந்து நாட்கள் உள்ள நாற்றுக்களை வந்து நடுவதால் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு நாற்று மிகவும் குறைவாக உள்ளது. ஒரு ஏக்கருக்கு பயிர் செய்வதற்கு மொத்தம் மூன்று களையாட்கள் இருந்தாவே போதும். நாலு முறை கொனோவீடர் போட்டால் கூட பார்த்தீங்கன்னா மொத்தமும் பன்னெண்டு ஆட்களை வைத்து நாம் களைகளை கட்டுப்படுத்தி விடலாம். எப்பொழுதும் பயிர் செய்கின்ற முறையில் எடுத்துக்கொண்டிருக்கலாம். களைகள் எடுப்பதற்கு அதிக அளவு ஆட்களை நாம் உபயோகிக்க வேண்டும் அல்லது களைக்கொல்லிகளை இட வேண்டும். அதிக அளவு களைக்கொல்லிகளை இடும்போது பார்த்தீர்களால் உங்களுடைய வயலின் தேவையில்லாத மருந்துகளெல்லாம் பட்டு வயல் வந்து வருங்காலங்களில் பயிர் செய்வதற்கு உகந்ததாக இல்லாததாக மாறிவிடுகிறது. நாம் திருந்திய நெல் சாகுபடி முறைகளை பின்பற்றும் போது அதிக தூர்கள் வெடித்து வருகின்றது. இந்த அதிக தூர்கள் வெடிக்கும் அளவானது பயிர் செய்யும் காலம் முழுவதும் நடைபெற்று கொண்டு இருக்கிறதுனால் அதிக அளவு விளைச்சல் அடைகிறது. நமக்கு பார்த்தீர்களானால் நாற்பது சதவீதம் வரை தண்ணீர் சேமிக்க முடிகிறது. இவ்வாறாக நம்ம திருந்திய நெல் சாகுபடி முறை பின்பற்றி அதிக அளவு விளைச்சலும் பெற முடிகிறது. நாம் எப்பொழுதும் பின்பற்றும் நடவு முறையை காட்டிலும் திருந்திய நெல் சாகுபடி முறை நல்ல விளைச்சல் மட்டுமில்லாமல் இடுபொருள்களும் குறைந்த அளவு தேவைப்படுகிறது.
திருந்திய நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ஏ பி சீனிவாச பெருமாள் அவங்க ரொம்ப பொறுமையா தெளிவா எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்புல சொல்லிட்டாங்களே.
ஆமா செல்வி அக்கா, மற்ற சாகுபடி முறைகளை காட்டிலும் திருந்திய நெல் சாகுபடி முறையில செலவு குறைவு, மகசூலும் லாபமும் அதிகம்னு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்களே.
இந்த முறையில களை எடுக்கிறது ரொம்ப சுலபம். அதே போல நல்ல காற்றோட்டம் கிடைக்கிறதால பூச்சி தொல்லைங்க குறைஞ்சி பயிரும் நல்ல தரமா வளருது பாரு வெண்பா.
நடவு முறைகளை பத்தி இவங்க எடுத்து சொன்னதையும் நாம கண்டிப்பா கவனத்துல வச்சுக்கணும்.
அப்பா வீட்டுக்கு வந்ததும் அம்புட்டு விவரங்களையும் ஒண்ணு விடாம எடுத்து சொல்லணும். நீ ஏன் உதவி செய்வேன்பா?
ஆகட்டும்க்கா. ம் அக்கா, கம கமன்னு வாசம் வருதே. சமையல் முடிஞ்சிடுச்சா? நான் கொஞ்சம் ருசி பாக்குறேனே.
கொஞ்சம் ருசி பாக்குறியா? நீ எம்புட்டு ருசி பாப்பன்னு எனக்கு தெரியும். பொறுப்புள்ள அம்மாவும் அப்பாவும் வந்துடட்டும்.
அக்கா அக்கா நான் ருசி மட்டும் பாக்குறேன், அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
வெண்பா, உனக்கு குறும்புத்தனம் நிறைய ஆயிடுச்சு. எப்பதான் பொறுப்பு வருமோ தெரியல.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மலைவேம்பு சார்ந்த மேய்ச்சல் நிலம் அல்லது முல்லைப்பரப்பு. இந்திய வேளாண்மையில் கால்நடை வளர்ப்பு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிலும் முக்கியமாக வறட்சி மற்றும் மானாவாரி நிலங்களில் விவசாயிகளின் வருமானம் கால்நடைகளை நம்பியே உள்ளது. இந்தியாவின் பொருளாதாரத்தில் கால்நடைகளின் பங்கு மிக முக்கிய இடத்தை வகிக்கிறது. ஆனால் கால்நடைகளின் மூலம் பெறக்கூடிய வருமானத்தை பெருக்க தடையாக இருப்பது தீவனங்களின் பற்றாக்குறையாகும். தமிழ்நாட்டின் பசுந்தீவன தேவையானது சுமார் இருபத்தி ஏழு புள்ளி ஏழு மில்லியன் டன் ஆகும். ஆனால் சுமார் பதினேழு புள்ளி ஏழு மில்லியன் டன் மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகிறது. எனவே தமிழ்நாட்டில் சுமார் முப்பத்தி ஆறு சதவீதம் பசுந்தீவன பற்றாக்குறை நிலவுகிறது. ஆகவே மேய்ச்சல் நிலங்களை அதிகரித்தால் மட்டுமே இந்த தீவனங்களின் தேவையை பூர்த்தி செய்ய முடியும். முல்லை புல் பரப்பு அல்லது மேய்ச்சல் நிலம் என்றால் வேளாண் காடுகளில் மரங்கள், தீவன பயிர்கள் மற்றும் கால்நடைகளை ஒருங்கிணைத்து வளர்ப்பதாகும். வேளாண்மையில் இந்த மேய்ச்சல் நிலத்தின் முக்கிய பயன்கள் என்னென்ன? நிலத்தின் விளைச்சல் அதிகரிக்கிறது, நிலத்தின் மண் வளம் அதிகரிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுகிறது, மண் மற்றும் நீர் மேலாண்மை காக்கப்படுகிறது, உயிரின பன்மயத்தை காத்தல், கரியமில வாயுவை தக்க வைக்கும் திறனை பாதுகாத்தல். எந்த ஒரு ஊடுபயிர் திட்டமாயினும் பயிர்களை தேர்ந்தெடுக்கும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டியவை: ஒன்று, மரம் மற்றும் பயிர்களுக்கிடையே குறைந்த அளவு போட்டி நிலவ வேண்டும். மற்றொன்று, நிறைவு உண்டாக்குகிற அல்லது பயன் தரக்கூடிய தன்மை அதிக அளவு இருத்தல் வேண்டும். மரங்கள், தீவன புல் வகைகள் மற்றும் கால்நடைகளை ஒருங்கிணைக்கும் போது அதன் பெயர் முல்லை புல் பரப்பு அல்லது மேய்ச்சல் நிலம் ஆகிறது. இத்தகைய சூழ்நிலையில் மலைவேம்பில் ஊடுபயிராக நிழலை தாங்கி வளரக்கூடிய தீவன புல் வகை மற்றும் பயறு வகை தீவனங்களை மதிப்பீடு செய்து தேர்ந்தெடுக்க ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆராய்ச்சியில் தீவனப்புல் வகையான கோ ஐந்து, கம்பு நேப்பியர் புல் மற்றும் கோ ஐந்து கினியா புல் ஆகியவற்றுடன் பயறு வகை தீவனங்களான குதிரை மசால், வேலி மசால் மற்றும் முயல் மசால் ஆகியவற்றை ஊடுபயிராக இரண்டு ஆண்டு வயதுடைய மலைவேம்பின் இடையே நடவு செய்யப்பட்டன. ஆராய்ச்சியின் முதலாம் ஆண்டின் முடிவில் கோ ஐந்து கம்பு நேப்பியர் புல் மற்றும் வேலி மசால் இணைந்து ஹெக்டருக்கு எண்பத்தி ஐந்து புள்ளி எட்டு டன் தீவன விளைச்சலும், இரண்டாம் ஆண்டின் முடிவில் சுமார் நூற்றி பதினாறு புள்ளி எட்டு டன் தீவன விளைச்சலும் கொடுத்தன. இதற்கு அடுத்தபடியாக கோ ஐந்து கம்பு நேப்பியர் புல் மற்றும் முயல் மசால் இரண்டும் இணைந்து சுமார் நூற்றி ஐந்து டன் தீவனத்தை கொடுத்தன. மேலும் மலைவேம்பின் தாக்கத்தால் ஊடுபயிராக பயிர் செய்யப்பட்ட தீவனங்களின் தரம் மாறவில்லை. எனவே விவசாயிகள் இதனை கவனத்தில் கொண்டு செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
அங்கக சான்றளிப்பு தேவையும் வழிமுறைகளும்.
அங்கக வேளாண்மை உழவருக்கும் நுகர்வோருக்கும் இடையே உள்ள இடைவெளி காரணமாக வர்த்தகத்தில் நேரடி தொடர்போ நம்பிக்கையோ ஏற்பட வாய்ப்புகள் குறைந்து காணப்படுகிறது. எனவே மூன்றாவது நபர் மூலம் ஆய்வும் சான்றளிப்பும் நுகர்வோருக்கிடையே திருப்தியையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தும் பாலமாக அமைகிறது. அங்கக வேளாண் சான்றளிப்பு பொருட்களை ஆய்வு செய்து வழங்கப்படுவதில்லை. மாறாக சாகுபடி முறைகளை பின்பற்றி சாகுபடி செய்த பண்ணையை ஆய்வு செய்து சான்றளிப்பு வழங்கப்படுகிறது. அங்கக வேளாண் பொருட்கள் சான்றளிப்புக்கான குறைந்தபட்ச தேவைகள் எவை? பண்ணை முழுவதையும் குறிப்பிட்ட ஆண்டுக்குள் அங்கக வேளாண்மையாக மாற்றுவதே சாலச் சிறந்தது. அதுவரை அங்கக வேளாண்மை செய்யும் பகுதிகளையும் அங்கக வேளாண்மை அல்லாத பகுதிகளையும் தனித்தனியே பராமரித்து வர வேண்டும். விதைகள் மற்றும் நடவு பொருட்களை அங்கக விவசாய பண்ணைகளிலிருந்து வாங்குவது சிறந்தது. அங்கக முறையில் சாகுபடி செய்த விதைகள் கிடைக்காவிட்டால் வேதிப்பொருட்களை கொண்டு நேர்த்தி செய்யாத விதைகளை ஒருமுறை பயன்படுத்தலாம். மரபணு மாற்று தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட விதைகளையும் செடிகளையும் பயன்படுத்தக்கூடாது. பண்ணையில் கால்நடை வளர்ப்பு, பயிர் சுழற்சி முறை, மூடாக்கு பயிர்கள் வளர்ப்பு, பசுந்தாள் தீவன பயிர்கள் வளர்ப்பு, ஊடுபயிர் கலப்பு பயிர்கள் வளர்ப்பு, மரம் வளர்ப்பு போன்றவற்றை கடைபிடிக்க வேண்டும். இதனால் பண்ணையில் பல்லுயிர்களின் கூட்டமைப்பை உருவாக்கிட முடியும். அந்தந்த பகுதிக்கு ஏற்ற பூச்சி நோய் தாக்குதலுக்கு எதிர்ப்பு சக்தியுள்ள ரகங்களை பயன்படுத்த வேண்டும். வேதி உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சான கொல்லிகள், களைக்கொல்லிகள் மற்றும் வேதி பயிர்கள் வளர்ச்சி ஊக்கிகள் போன்றவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் நுண்ணுயிர்களை ஆதாரமாக கொண்டுள்ள வேளாண் இடுபொருட்களை பயன்படுத்தி மண் வளத்தை பெருக்குவதுடன் பூச்சி நோய் மேலாண்மையை மேற்கொள்ள வேண்டும். மண்வள பாதுகாப்பு நுட்பங்களை கடைபிடித்து மண் அரிப்பை தடுக்க வேண்டும். தகுந்த நீர் மேலாண்மை முறைகளை கடைபிடித்து நீர்வள ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டும். அருகிலுள்ள தோட்டங்கள் அங்கக வேளாண்மை அல்லாத தோட்டங்களாக இருப்பின் அத்தோட்டங்களில் இடப்படும் வேதி உரம், பூச்சிக்கொல்லி மருந்துகள் மூலம் மாசு ஏற்படுவதை தடுக்க காப்பு மண்டலத்தை உருவாக்க வேண்டும். அங்கக வேளாண்மை சான்றளிப்பில் ஆவண பராமரிப்பு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. பண்ணை சாகுபடி பதப்படுத்தும் முறைகள், இடுபொருட்கள், விளைபொருட்கள் இது குறித்த தகவல்களை பதிவு செய்து தர வேண்டும். அங்கக வேளாண்மை பண்ணைகளில் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஆவண பதிவேடுகள் கட்டாயம் பராமரிக்கப்பட வேண்டும். பண்ணை வரைபடம், விளை நிலங்களை குறிக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளின் சாகுபடி விவரங்கள், இடுபொருட்கள் பதிவேடு, விளைபொருட்கள் பதிவேடு, அறுவடை பதிவேடு, சேமிப்பு பதிவேடு, விற்பனை பதிவேடு, குறியீட்டு அட்டை குறித்த பதிவேடு. சான்றிதழ் பெற விரும்பும் அங்கக வேளாண்மை உற்பத்தியாளர்கள் ஒன்றிய வர்த்தக அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றளிப்பு நிறுவனத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். அந்நிறுவனங்கள் விண்ணப்ப படிவம், கட்டண முறைகள், உற்பத்தி முறைகள், ஆய்வு முறைகள், சான்றளிப்பு வழிமுறைகள் தண்டனைகள் மற்றும் மேல்முறையீடு குறித்த தகவல்களை அனுப்பி வைக்கும். உற்பத்தியாளர்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அதனுடன் கடந்த மூன்று ஆண்டுகளாக பண்ணையில் கடைபிடிக்கப்பட்ட மண், நீர், பூச்சி, நோய் மேலாண்மை முறைகள், பதப்படுத்தும் முறைகள், இடுபொருட்கள், விளைபொருட்களை பதிவு செய்யும் முறைகள் குறித்த தகவல்களையும் அனுப்ப வேண்டும். அதன் பின்னர்தான் சான்றளிப்பு நிறுவனத்துக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் இடையே சான்றளிப்பு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுகிறது. அதன்பின் சான்றளிப்பு நிறுவனம் ஆய்வு அறிக்கையை மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இச்சான்றிதழ் ஓராண்டுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. ஆண்டுதோறும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.